சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. கனரா வங்கியில் யாரெல்லாம் வாடிக்கையாளர்களாக இருக்கீங்களோ அவங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதுவுமே பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் பற்றின ஒரு சூப்பரான அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. இதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கனரா வங்கி அப்படின்றது இந்தியாவிலே மிகப்பெரிய பொதுத்துறை வங்கி அப்படின்னு கூட சொல்லலாம். இதற்கான வாடிக்கையாளர்கள் அப்படின்றது ரொம்பவே அதிகம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான சேவைகளை கனரா வங்கி வந்து தனது வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்துட்டு வராங்க. இந்த நிலையில தான் மினிமம் பேலன்ஸ் பற்றின ஒரு சூப்பரான அப்டேட்டையும் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது கனரா வங்கியின் அனைத்து சேமிப்பு வங்கி கணக்குகளில் சராசரி மாதாந்திர இருப்பு தொகையை பராமரிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் சாதாரண சேமிப்பு கணக்குகள், ஊதிய கணக்குகள் மற்றும் NRI சேமிப்பு கணக்குகள் என அனைத்து வகையான கணக்குகளிலும் இதில் அடங்கும் என்று வாடிக்கையாளர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது கனரா வங்கி. இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா நகர மற்றும் மெட்ரோவில், அதாவது சென்னை போன்ற மெட்ரோ நகரங்களில் உள்ள வங்கி பிரான்ச்சுகளில் ரூபாய் 2000 இருப்பு தொகையாகவும், அதுவே சிறிய நகரங்களில் உள்ள கிளைகளில் ரூபாய் 1000 மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள வங்கி கிளைகளில் ரூபாய் 500 என்ற குறைந்தபட்ச இருப்பு தொகை கனரா வங்கியில் பராமரிக்க வேண்டியிருந்தது. அப்படி இந்த தொகையை பராமரிப்பதற்கான அபராதம் ரூபாய் 25 முதல் 45 வரை இருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த அபராதம் ரத்து செய்யப்பட்டு இருப்பதால் வாடிக்கையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இனிமேல் கனரா வங்கியில் நீங்கள் மினிமம் பேலன்ஸாக ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் அப்படின்றத நீங்கள் சேமித்து வைக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அபராதமாக 25 முதல் 45 ரூபாய் வரையும் மாதம் மாதம் இந்த அமௌண்ட் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இல்லைன்னா பிடிக்கப்பட்டு வந்துட்டுருக்கும். ஆனால் இதற்கு மேலே இந்த மாதிரி எந்த ஒரு கட்டணமும் அபராதமும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. இது வந்து சேமிப்பு கணக்கு, ஊதிய கணக்கு, அதாவது சேலரி அக்கௌண்ட் வாங்குறவங்க, NRI சேமிப்பு பேங்க் அக்கௌண்ட்ஸ் யாரெல்லாம் கனரா பேங்க்கில் வச்சுருக்கீங்களோ அவங்க அனைவருக்குமே பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு மக்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கனரா வங்கியில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் நீங்கள் சொல்லுங்கள், இது எப்படி உங்களுக்கு ஓகேவா இல்லையா அப்படின்றத. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் இதை பற்றின கூடுதல் விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்க பிரான்ச்சை விசிட் பண்ணலாம், கனரா பேங்க் பிரான்ச்சை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you so much.